அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைதா செவன் நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் புரட்டாசி மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை பூஜை, அதாவது முதல் சனிக்கிழமை என்று நாம் எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு நான் சொல்லலை. இந்த பூஜையை புரட்டாசி மாதத்தில் ஆரம்பம் செய்து தொடர்ந்து ஏழு சனிக்கிழமைகள் பூஜை செய்தால் நம்முடைய கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேறும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான பூஜையை வந்து பலர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பூஜையை தொடர்ந்து ஏழு வாரம், ஏன்னா ஏழு மலையான் இல்லையா, அதனால் ஏழு வாரம் பல வருடங்களாக நம்ம சேனலில் இந்த பூஜையை நாம் சொல்லிட்டு வரோம். ஏழு வாரங்கள் தொடர்ந்து இந்த பூஜையை செய்யும்போது நிச்சயமாக அந்த வீட்டில் செல்வ வளம் மேலோங்கும், குபேர கட்டாட்சம் என்பது நிச்சயமாக இருக்கும். இப்போது அதிகம் பேசாமல் பூஜை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சனிக்கிழமை விரதம் எப்படி இருக்கணுன்றது தெரியும். தலைக்கு ஊற்றிக்கணும், வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கக்கூடாது. விடலாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு நீங்கள் வந்து இந்த விரதத்தை ஆரம்பம் பண்ணலாம். ஒரு மனை வச்சுக்கோங்க. மனை முழுக்க நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதற்கு மேலே ஒரு மஞ்சள் துணியை பரப்பிட்டு அதற்கு மேலே கொஞ்சம் அரிசி வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா துணி மேலே கூட நீங்கள் கோலத்தை போட்டுட்டு, அல்லது மனை மேலே கோலம் போட்டாலே போதும். அதற்கு மேலே துணி, மஞ்சள் துணி வஸ்திரம், அதாவது ப்ளவுஸ் பீஸ் இருக்கும் இல்லையா, அதை போட்டுட்டு அதற்கு மேலே சுவாமியினுடைய ஏழுமலையான் படத்தை வைங்க. வெறும் பெருமாள் இருக்கக்கூடாது, தாயாரும் சேர்ந்து இருக்கணும். அந்த மாதிரி படத்தை வந்து வச்சுக்கோங்க. படத்திற்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அடுத்து விக்கிரகம் உங்ககிட்ட இருக்குது, பெருமாள் விக்கிரகம் தாயார் விக்கிரகம் இருக்குது அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து விநாயகர், மஞ்சளால் விநாயகர் வந்து செஞ்சுக்கோங்க. ஒரு வெற்றிலையில் அந்த மஞ்சள் விநாய விநாயகரை வந்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஏழு தீபங்கள். இந்த பூஜையில் மிக முக்கியமானது இந்த தீபந்தான். மற்றபடி வேறு எந்த தீபமும் ஏற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஏழு தீபங்கள், அதாவது அரிசி மாவில் தண்ணீர் விட்டு கொஞ்சமாக வெல்லம் வந்து வெல்லம் கூட நாம் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் வந்து அழகாக அந்த தீப தீபத்தை வந்து தயார் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு நாம் பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சுட்டு ஏழு தீபங்கள் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அரிசி மாவில் தான். அரிசி மாவு கொஞ்சமாக வெல்லம், கொஞ்சம் நெய் கூட போடலாம், வாழைப்பழம் கூட போடலாம். இதெல்லாம் ஒன்றாக சேர்ந்து பிசைந்து ஏழு விளக்குகள் தயார் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வெறும் அரிசி மாவு தண்ணீர் விட்டு பிசைஞ்சு ஏழு மா மாவிளக்குகள் செஞ்சுக்கோங்க. நெய் விட்டு தீபத்தை வந்து ஏற்றுங்க. இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பிராணாயாமம் வந்து பண்ணணும். அதாவது ஒரு மூக்கின் வழியாக காற்றை இழுத்து மறுமூக்கின் வழியாக காற்றை விடணும். இந்த மாதிரி மூன்று முறை நாம் வந்து செஞ்சுட்டு அதற்கு பிறகு வந்து வலது காதை தொட்டு ஓம் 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 அப்படின்னு நாம் சொல்லிட்டு அதற்கு பிறகு வந்து நீங்கள் ஓம் சுக்லாம் வரதனம் விஷ்ணும் சசிவர்தனம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அக்ஷதையை எடுத்து விநாயகர்கிட்ட நீங்கள் வச்சுடுங்க. விநாயகருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மலர்கள் வந்து வையுங்க. வச்சுட்டு விநாயகருக்கு நீங்கள் உதரணியில் தண்ணீர் எடுத்து கையில் வந்து உதரணியில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து ஆவாகயாமி அப்படின்னு மலரை வையுங்க. அர்க்யம் பாத்தியம் ஆச்சமணயம் சமர்ப்பயாமி அப்படின்னு மூன்று முறை உதரணியில் தண்ணீர் எடுத்து விநாயகருக்கு காட்டி ஒரு கிண்ணத்தில் வந்து வச்சுக்கோங்க. அர்க்ய பாத்திய ஆச்சமணம் இன்னும் விரிவாக இருக்குது, நான் சுருக்கமாக சொல்கிறேன். அர்க்யம் பாத்தியம் ஆச்சமணம். அதற்கு பிறகு ஸ்நானம். பூவில் வந்து தண்ணீரை தொட்டு லைட்டாக தெளித்து விடுங்க. ஸ்நானம் ஸ்நானம் ஆன பிறகு கொஞ்சம் உதரணியில் தீர்த்தம் எடுத்து விநாயகருக்கு காட்டி அந்த கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. ஸ்நானம் அனந்தரம் ஆச்சமணயம். அப்புறம் வஸ்திரம் சமர்ப்பயாமி. இதற்கு வந்து ஒரு அட்சதையை வந்து போடுங்க. அதற்கு பிறகு வஸ்திரம் ஆன பிறகு தூபம் தீபம் நைவேத்தியம் வச்சுடுங்க. போதும், ரொம்ப சிம்பிளாக. அதற்கு பிறகு பெருமாளுக்கு பூஜை செய்யணும். பெருமாளுக்கு பூஜை செய்யும் போது கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா மலர்களால் ஆவாகயாமின்னு சொல்லி மலர்கள் வைக்கணும். அர்க்யம் சமர்ப்பயாமி, தண்ணீர் காட்டி அந்த கிண்ணத்திலேயே நாம் ஊற்றிடணும். அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை நாம் பிரசாதமாக லாஸ்ட்டில் எடுத்துக்கலாம். அதனால் அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. மறுபடியும் உதிரணையில் தண்ணீர் காட்டி கிண்ணத்தில் அர்க்ய பாத்திய ஆச்சமணம் சமர்ப்பயாமி. அப்புறம் ஸ்நானம் சமர்ப்பயாமி. பூவில் வந்து தண்ணீரை வந்து தொட்டு பெருமாளுக்கு தெளித்து விடுங்க லைட்டாக ஸ்நானம். அதற்கு பிறகு மறுபடியும் உதரணியில் தீர்த்தத்தை காட்டி அந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கோங்க. சுத்த ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. அப்புறம் வஸ்திரம் சமர்ப்பயாமி. வஸ்திரம் அப்படின்னா பஞ்சு மாலை வந்து கடைகளில் விற்கிது, அதை வந்து வஸ்திரமாக நாம் வந்து போடணும். அதுதான் வஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வஸ்திரம் சமர்ப்பயாமி. இப்போ வந்து பெருமாளை ஆவாகனம் பண்ணிட்டோம். அர்க்யபாத்திய ஆச்சமணம், ஸ்நானம், சுத்த ஆச்சமணியம், வஸ்திரம் சமர்ப்பயாமி. வஸ்திரம் ஆன பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பெருமாளுக்கு வந்து நாம் சந்தனம் குங்குமம் வந்து வைக்கணும். மறு ஏற்கனவே வச்சிருந்தாலும் மறுபடியும் வந்து சந்தனம் குங்குமம் மலர்கள் வச்சு அதற்கு பிறகு வந்து மலர்களால் அர்ச்சனை பண்ணணும். பெருமாளினுடைய நூற்றி எட்டு நாமங்கள் சொல்லி ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, பக்தவச்சலா கோவிந்தா, பாகவத பிரியா கோவிந்தா இருக்கு இல்லையா, இதை வந்து சொல்லி நூற்றி எட்டு மலர்களால் அர்ச்சனை பண்ணி தூபம் தீபம் நைவேத்தியம் கற்பூரஹாரத்தி தேங்காய் வெற்றிலை பாக்கு பழம் எல்லாத்தையும் நைவேத்தியமாக சமர்ப்பணம் பண்ணி வீட்டில் சாதம் பருப்பு அதில் கொஞ்சம் நெய் விட்டு துளசியை போட்டு பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்கள். ரொம்ப திருப்தியாக இருக்கும் உங்களுக்கு இந்த பூஜை. இந்த மாதிரி ஏழு வாரம் வந்து செய்யுங்க. உங்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும், கடன் இருக்குது, பசங்க படிக்கணும், உடல்நிலை சரியாகணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி நகைக்கடன் வந்து அடையணும், இந்த மாதிரி தர்மமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் பெருமாள் கிட்ட நீங்கள் விண்ணப்பம் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய விண்ணப்பத்தை பெருமாள் ஏற்று அதை நிறைவேற்றி தருவார். அதில் சந்தேகமே கிடையாது. அதை ஆரம்பம் செய்வதற்கு இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டமாக இருக்குது. அதனால் நாளைய தினம் ஆரம்பம் செய்யுங்க. புரட்டாசி மாதத்தில் நான்கு சனிக்கிழமைகள் வருது. ஐந்து, ஆறு, ஏழு. ஐப்பசி மாதத்தில் வரும், மொத்தமாக ஏழு. பெண்கள் செய்கிறீங்க அப்படின்னா இடையூறு ஏதாவது ஒரு வாரம் இயற்கை இடையூறுகள் வந்தால் அதை அப்படி விட்டுடுங்க. அந்த ஒரு வாரத்தை பரவாயில்ல, அடுத்த வாரத்திலேருந்து கண்டினியூவாக கணக்கு பண்ணிக்கோங்க. இரவில் வந்து டிஃபன் தான் சாப்பிட்ணும். மத்தியானம் வந்து இலையில தான் சாப்பிட்ணும். வெண் வெங்காயம் பூண்டு சேர்க்கக்கூடாது. காலையில் டிஃபன் வந்து சாப்பிடக்கூடாது. காலையில் தலைக்கு ஊற்றிக்கணும். இதெல்லாம் வந்து இதனுடைய நியமங்கள். பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். பெருமாள் கோவிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. துளசி மாலை வந்து பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. இந்த அளவுக்கு தொடர்ந்து ஏழு வாரங்கள் நீங்கள் பூஜை செய்து பாருங்க. நிச்சயமாக பெருமாள் உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருவார். இந்த பூஜையால் வாழ்க்கை ஒருபடி முன்னுக்கு வருமே தவிர அதாவது பின்னுக்கு போவதோ கஷ்டப்படுவதோ கிடையவே கிடையாது. அதனால் நிச்சயமாக நீங்கள் வந்து பெருமாள் இடத்துல இந்த பூஜையை செய்து உங்களுடைய கோரிக்கைகளை வைத்தால் அவர் நிச்சயமாக செவிசாய்த்து அருள் புரிவார். இப்போ அந்த விளக்குகள் தானாகத்தான் மலை ஏறணும். என்ன பண்ணணும் அப்படின்னா மறுநாள் வந்து கோமாதாவிற்கு கொடுத்துடுங்க. அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடுங்க. விநாயகரையும் வந்து தண்ணீரில் கரைச்சி செடிகளுக்கு ஊற்றுங்க. மற்றபடி அரிசி போட்டு பெருமாளை வச்சிங்க அப்படின்னா அந்த அரிசியை வந்து அரிசி பானையில் கொட்டிடுங்க. மற்றபடி படங்கள் விக்கிரகம் எல்லாமே யதாஸ்தானம் அந்தந்த இடத்துல அப்படியே நீங்கள் வச்சுடுங்க. மறுபடியும் அடுத்த வாரம் மறுபடியும் இதே மாதிரி செய்யுங்க. இப்போ இந்த பூஜையில் முக்கியமாக ஒரு கலசத்தையும் நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ஒரு கலசத்தில் தண்ணீர் விட்டு ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு வச்சு கொஞ்சம் மலர் போட்டு ஒரு கலசத்தையும் பக்கத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணும்போது அந்த கலசத்துக்கும் அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப எளிமையான பூஜை அப்படின்னும் சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டமான பூஜையும் அப்படின்னும் சொல்ல முடியாது. ஆனால் பலித்தம் என்பது நிச்சயமாக நமக்கு வந்தே தீரும். அதில் மட்டும் சந்தேகம் கிடையாது. நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த பூஜையை எல்லாரும் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கை. யாரெல்லாம் பண்ணுறீங்க, இதுவரை பண்ணியிருக்கிறீங்க, இனிமே பண்ண போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.